ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகமே மூழ்கிக் கொண்டிருந்த நேரம், தேவனுக்கும் மனுகுலத்துக்கும் எந்த ஒரு தொடர்புமின்றி இருந்த நேரம், தேவாதி தேவன் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு மீட்பராக அனுப்ப சித்தமானார். இஸ்ரவேல் தேசத்தில் நாசரேத் ஊரினில் கன்னிமரியாள் யோசேப்புக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஒரு நாள் இரவு மரியாள் நித்திரை செய்து கொண்டிருக்கையில் தேவதூதன் சொப்பனத்தில் தோன்றி,
கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கின்றார். ஸ்திரீக்குள் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவள். மரியாளே, நீ பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். இதோ, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய். அவருக்கு இயேசுவென்று பெயரிடுவாயாக. அவர் பெரியவராய் இருப்பார், உன்னதமானவரின் குமாரன் எனப்படுவார். கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை கொடுப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாளுவார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவாயிராது.
இது இது எப்படியாகும்? நான் புருஷனை அறியேனே.
பரிசுத்த ஆவி உன்மேல் வரும். ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ளது தேவனுடைய குமாரன்.
இதோ, நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி ஆகக்கடவது.
தனக்கு நியமிக்கப்பட்ட மரியாள் கர்ப்பவதியாகி இருப்பதை யோசேப்பு அறிந்தான். யோசேப்பு நீதிமானாய் இருந்து இருந்தான். அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அன்று இரவு தேவதூதன் யோசேப்புக்கு சொப்பனத்தில் தோன்றி,
தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்தாவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசுவென்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார்.
யோசேப்பு தான் தாவீதின் வம்சத்தானுமாய் இருந்தபடியினாலே தனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டிருந்த கர்ப்பவதியான மரியாளுடனே குடிமதிப்பு எழுதும்படி தாவீதின் ஊருக்கு சென்றார்கள். மரியாளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. சத்திரத்தில் போய் இடம் கேட்டார்கள்.
ஐயா, என் மனைவிக்கு பிரசவ வலி வேதனைப்படுகிறாள். உங்கள் சத்திரத்தில் இடம் இருக்கிறதா? ஐயா, என் மனைவிக்கு பிரசவ வலி வேதனைப்படுகிறாள். இன்று இரவு மட்டும் உங்கள் சத்திரத்தில் இடம் தாருங்கள்.
சத்திரத்தில் இடமில்லாததினால் அங்கிருந்த மாட்டுத் தொழுவத்திற்கு சென்றார்கள். அவள் தன் அங்கிருந்த மாட்டுத் தொழுவத்துக்கு சென்றார்கள். அவள் தன் முதல் பேறான குமாரனை பெற்றெடுத்தாள். பிள்ளை பிறந்தது. தேவதூதர்கள் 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 தேவதூதர்களை வர சொல்லுங்கப்பா. தேவதூதர்கள் மியூசிக் கொண்டு போடுங்க, மியூசிக் கொண்டு போடுங்க, அவங்க போடுங்க மியூசிக் கொண்டு. அம்மே இப்போ நான் சொல்ல கொள்ளுங்களா? அப்பொழுது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தைகளை காத்து கொண்டிருந்தார்கள். அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் அவர்களை நோக்கி கர்த்தருடைய தூதன் அவர்களை நோக்கி அவர்கள் தீவிரமாய் வந்து இது வைப்போங்க, மரியாளையும் யோசேப்பையும் முன்னணையில் கிடத்தியிருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள். கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலே சாஸ்திரிகள்
எல்லோரும் இங்கே வாருங்கள், நான் விசாரிக்கிறேன். கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று எழுதியிருக்கிறது, பார்த்து சொல்லுங்கள் எனக்கு.
யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமில் பிறப்பார் என்று எழுதியிருக்கிறது மன்னா.
அப்படியா? நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள். நீங்கள் அதை பார்த்த பின்பு எனக்கு அறிவியுங்கள், நான் அதை வந்து பணிந்து கொள்ளும்படிக்கு. நல்லது, போய் வாருங்கள்.
பிள்ளையை காண சாஸ்திரிகள் செல்கிறார்கள். அங்கு கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருக்கும் இடம் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த பிள்ளை அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாக விழுந்து அதை பணிந்து கொண்டார்கள். தாங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக அங்கு வைத்தார்கள். இவ்விதமாக தேவன் தமது ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.